எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டாலும் அந்த இடத்துல ஒரு டிபேட், ஒரு டிஸ்கஷன் இருந்துகிட்டா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நாம் ஏதாச்சும் ஒரு பிசி ஆர் லேப்டாப் வாங்கினா எது நம்மளுக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகும். நம்ம பிசி போகலாமா இல்லை லேப்டாப் போகலாமா? அப்படி லேப்டாப் சூஸ் பண்ணால் நம்ம விண்டோஸ் போகலாமா இல்லை மேக் போகலாமா அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கும். அப்படி நம்ம விண்டோஸ் தான் போகணும் அப்படின்னு நினச்சா அந்த விண்டோஸில் ஏஎம்டி பெஸ்ட்டாக இல்லை இன்டெல் பெஸ்ட்டாக அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட், ஒரு டிஸ்கஷன் நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். அதே நேரத்தில் நாம் வந்து கன்சோல் வாரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிஎஸ் இருந்தால், அதுக்கப்புறம் அங்கே வந்து எக்ஸ்பாக்ஸ் இருந்தான். இப்போ புதுசாக ஒருத்தன் வந்து என்ட்ரி கொடுத்துருக்கான், வால்வோட new steam machine. அது வந்து லான்ச் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் வந்துச்சுன்னா பிஎஸோட கதி, பிஎஸோட 5, 6 கதி என்ன ஆகும்னு இந்த ஒரு வீடியோலேருந்து டீட்டெயிலாக பார்ப்போம்.
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த ஸ்டீம் வந்து கன்சோல் வாரில் பொழைப்பானா மாட்டானா, இல்லை என்ன மாதிரி ஃப்யூச்சராக கொண்டு வரான் அப்படின்னு இன் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து ஸ்டீம் மிஷின் பற்றியும் ஸ்டீம் கண்ட்ரோல் பற்றி தான் வந்து இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸ்டீம் மிஷின் வந்து பார்க்கவே வந்து லிவிங் ஹோமுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா மாதிரி இருக்குது. ஏன்னா டிவி பக்கத்தில் ஒரு குட்டியாக வச்சா போதும், நம்ம இஷ்டத்துக்கு கேம் ஆடி விளாட்லாம். ஆர் சொல்ல வந்துட்டேன், ஆர் இது ஒரு பிசியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் எந்த கேம் விளாட்றாங்க கேம் விளாட்லாம், இல்லை நீங்கள் பிசியாக யூஸ் பண்ணாலும் பிசியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து முக்கியமான பெனிஃபிட்ஸாக அது என்ன சொல்லணும்னா, அவன் வந்து ஸ்டீம் ஓஎஸும் வச்சுருக்கான். அதனால் அதில் இருக்க ஸ்டீமில் இருக்க எல்லா கேமும் நீங்கள் விளாட்லாம். இருக்குது நிறைய கேம் வந்து ஸ்டீமில் தான் இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து ஸ்டீமில் ஓஎஸ் மூலமாக வந்து எல்லா கேமும் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்டீம் மிஷின் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுன்னு தெரில. ஏன்னா பெஞ்ச் மார்க்லாம் இது வரைக்கும் வந்து யாருமே போட்டதில்லை, வந்தால் தான் தெரியும் இது எந்த அளவுக்கு ஆப்டமைஸாக இருக்கும் அப்படி தெரில. ஏன்னா வந்து பிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேமுக்காக வந்து டெவலப் பண்ணுவாங்க. டெவலப்பர்ஸ்லாம் என்ன பார்த்தீங்கன்னா கேமுக்காக வந்து பிஎஸ்க்காக வந்து தனியாக அதுக்காக வந்து டெவலப் பண்ணி அது வந்து கேம் வந்து பிஎஸ்ஸை விடுவாங்க. அதனால் வந்து பிஎஸ்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப ஆப்டமைஸாக இருக்கும். அதுக்காக அந்த கேமுக்காகவே வந்து பிஎஸ்லாம் இருக்கும். அதனால் ரொம்ப ஆப்டமைஸாக இருக்கும். இது வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து ஆப்டமைஸாக கொஞ்சம் வந்து அடி வாங்குவான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு வரமா தெரில, ரொம்ப ஆப்டமைஸாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஸ்டீம் மிஷின் வந்து ரொம்ப ஆப்டமைஸாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நிறைய வந்து ஃப்யூச்சர் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஏன்னா ஸ்டீம் ஓஎஸ் வந்து ரொம்ப பாப்புலரான விஷயனால அதனால வந்து நிறைய பெரிய பெனிஃபிட்ஸ் வச்சுப்பாங்க. ஆனால் குவாலிட்டியும் அடி வாங்காத நான் நினைக்கிறேன். நான் குவாலிட்டியும் அடி வாங்காது. அதே நேரத்தில் வந்து நல்லா ஒரு ஆப்டமைஸாக இல்லைனாலும் அந்த ஒரு அளவுக்காச்சும் ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வந்தால் தான் தெரியும். இதில் வந்து என்ன சொல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா ப்ரைஸ் தான். இது எந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்கன்னு தெரில.
ஏன்னா ப்ரைஸ் பொறுத்து தான் அந்த ப்ராடக்ட் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்கும். ஏன்னா வந்து எக்ஸ்பாக்ஸே பார்த்தீங்கன்னா அவனோட ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மைக்ரோசாஃப்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணான்னா ஒரு கன்சோல் வந்து விடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். $500 மாதிரி ஒரு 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 கன்சோல் பண்ணதுக்கு $500 இருக்கும். ஆனால் அவன் வந்து கம்மியாக்கி ஒரு $300 அப்படின்னு சேல் பண்ணியிருந்தான். ஏன்னா வந்து ஒரு மார்க்கெட் பிடிக்கணுன்னா அந்த அளவுக்கு வந்து ப்ராடக்டோட லெஸ் பண்ணி தான் வந்து அவ்வளோ சேல் பண்ண இருக்கணும். ஏன்னா இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டான ஒரு ஹார்ட்வேராக தெரியுது. ஏன்னா வந்து இதில் ஹார்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு, அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து எஸ்எஸ்டி அதாவது ஸ்டோரேஜ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை என்ன எஸ்எஸ்டி யூஸ் பண்ணுறாங்கன்னா NVMeன்னு ஒரு எஸ்எஸ்டி இருக்குது, அதில் வந்து யூஸ் பண்ணலாம், நீங்கள் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து ப்ரைஸு தான், இது ப்ரைஸு தான் வந்து எல்லாமே டிசைட் பண்ணும் ரொம்ப அதிகமாக. ஆனால் ஒன்று சொல்லலாம், PS5ஓட இந்த ஒரு கன்சோல் வந்து அதிகமாக இருந்ததுன்னா, அதாவது அதிகமாக இருந்ததுன்னா ஒரு 20% ஆர் 10% இல்லை PS5ஓட கிட்டத்தட்ட சேமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து ஸ்டீம் மிஷினாக போய் வாங்குவாங்க. அது வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஏன்னா வந்து இதுதான் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து இதெல்லாம் போய் வாங்குவாங்க. இன்கேஸ் அதோட PS5ஓட ட்ரிபிள் மடங்குன்னா ஒரு 3 மடங்கு 4 மடங்கு அதுலேருந்து காஸ்ட் அதிகமாக இருந்ததுன்னா கமர்ஷியலாக வந்து நிறைய பேருக்கு வந்து போய் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. தென் வந்து ஆனால் ஸ்டீமர் இந்த மாதிரி இந்த ஸ்டீமரு, அதுக்கப்புறம் கேம் விளாடுவாங்க, அது மாதிரி இந்த யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து போய் வாங்குவாங்க. அவங்க வாங்கி அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். அது மாதிரி வந்து நிறைய சேல் நடக்கும். இதோட கண்ட்ரோலுக்கு வருவோம். இதோட கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு டிசைனாக பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா டிசைன் நல்லா இருக்குது, ஆனால் அது கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து டிசைன் வந்து பார்க்க நல்லாவே இருக்குது, அது வந்து நம்ம விளையாடும் போது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்து அது வந்து பார்த்தா தான் தெரியும். அதுவும் இல்லாமல் பேட்ரி ஹவர்ஸ், அதாவது ஒரு 32 ஹவர்ஸ் மேலே, எனக்கு எக்ஸைட்டாக தெரில, 32 ஹவர்ஸ் மேலேருந்து கண்ட்ரோலுக்கு வந்து பேக்கப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோ கமெண்ட்ஸ் கீழே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கன்சோல் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மெஜாரிட்டி நிறைய பேர் வந்து PS தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. இன்கேஸ் PS வந்து பிடிக்கும், ஆனால் இது வந்து ரொம்ப வந்து டாப் நாச்சாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக வந்து எல்லாருமே இதை பக்கம் தான் போவீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். See another video. Thank you for வாட்சிங். நான் வந்து அவ்வளோவா வந்து கேம் விளாட மாட்டேன், PS game வந்து எனக்கு தெரிஞ்சிட விஷயம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி ஏதாச்சும் நீங்கள் நான் ஷேர் பண்ணாமல் விட்டேன்னா நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you வாட்சிங். See another video. இல்லைனா இந்த மாதிரி டாப்பிக்லாம் பேசுங்க அப்படின்னா அதுவும் வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். See another video. Thank you for வாட்சிங். Bye bye.